வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். உடற்கல்வி ஆசிரியர் ஆசிரியை தேவை. கல்வி தகுதி பிபிஎட், எம்பிஎட். அணுக வேண்டிய முகவரி: தி பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிக் பள்ளி, ஐம்பத்தி இரண்டு, உள் அரியமங்கலம், மந்தை, திருச்சி பத்து. தொலைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இருபத்தி எட்டு. தகுதியுடைய ஆசிரியர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் வேலை பற்றிய விவரங்களை முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். பள்ளி முகவரி: தி பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மீடியம் மெட்ரிக் பள்ளி, ஐம்பத்தி இரண்டு, உள் அரியமங்கலம், மந்தை, திருச்சி பத்து. தொலைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இருபத்தி எட்டு. உடற்கல்வி ஆசிரியர் ஆசிரியை தேவை. கல்வி தகுதி பிபிஎட், எம்பிஎட். தகுதியுடைய ஆசிரியர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.